வணக்கம் சொந்தங்களே. இப்போ பார்த்தீங்கன்னா ரீசண்டாக நமக்கு வந்து ரொம்ப ஹாட் டாப்பிக்காக போயிட்டுருக்க ஒரு பிரச்சனை அப்படின்னா அண்ணா யூனிவர்சிட்டி இரண்டாம் ஆண்டு படிக்கிற பொறியியல் மாணவி வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணப்பட்டிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு பெரிய இஷ்யூவாக சம் நம்ம வந்து இப்போ பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு பாதுகாப்பு, பெண்களுக்கு மட்டும் பாதுகாப்பு இல்லை, ஆண்களுக்கும் இல்லை. ஆனால் அது பெரிய அளவில் பேசப்படுறது இல்லை நமக்கு. இப்போ வந்து இந்த வன்புணர்வை பொறுத்தளவுக்கு இது யாரோட தப்பு அப்படின்னு நினைக்கிறீங்க? இந்த சம்பவத்தோட பின்னணியை பார்த்தீங்கன்னா, இந்த இரண்டாம் ஆண்டு பொறியியல் மாணவி இந்த நடந்த மாணவிக்கு நடந்த இந்த வன்புணர்வு அப்படிங்கிறது இது முதல் தடவை இந்த மாதிரி நடந்திருக்கா, இல்லை பல வருஷமாக இது நடந்துக்கிட்டு இருக்குதா, இல்லை இப்போதான் இது வெளியில் வந்திருக்கா, நடந்ததை நிறைய பேர் மறைச்சிருக்காங்களா, இதுவும் நமக்கு தெரியாது. அந்த மாணவி தன்னோட ஆண் நண்பர் நான்காம் ஆண்டு படிக்கிற மாணவரோட போய் தனிப்பட்ட ஒரு இடத்துல உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து இந்த சம்பவம் நடந்துச்சுன்னு சொல்கிறாங்க. அதுவும் இரவு நேரத்தில் போய் தனியாக அவரை சந்தித்து பேசிகிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ தான் இந்த சம்பவம் நடந்திருக்கிறதா சொல்லப்படுது. இது என்ன பின்னணியாக இருந்தாலும் இப்போ பாதிக்கப்பட்டது யார்? அந்த மாணவி இல்லைங்களா?